லிமு, உனக்கு homework கொடுத்துருக்காங்களா? நாளைக்கு ஸ்கூலு, ரெண்டு நாள் லீவ் விட்டு இப்போ தான் homework பண்ணுறியா நீ? ம், சரி, ஓகே. இது என்ன எழுத்து?
ஆ.
இது என்னது?
அம்மா.
இவங்க யாரு?
அப்பா.
இவங்க?
அண்ணா.
இவங்க?
அத்தை.
இவங்க?
அக்கா.
இவங்க? இவங்க யாரு? யார் இவங்க? இவங்க யாரு?
அண்ணி.
ஆ, வெரி குட், அண்ணியா? சரி, உங்க அக்கா பேர் என்ன? உங்க அக்கா பேர் என்ன? லோஷ் அக்காவா? சரி, அம்மா பேரு?
பெரியம்மா.
அப்பா பேரு?
தோன்றா.
அண்ணா பேரு?
பேத்துவாங்க.
ஜஸ்டின் அண்ணா. சரி, அத்தை பேரு? அத்தை பேர் என்ன? அத்தை. ஆ, சரி, அண்ணி பேரு? அண்ணி பேர் என்னது? அண்ணி பேர் என்னது? அண்ணிதாவா? சரி, ஓகே. இது என்ன எழுத்து?
ஆ.
ஆ, உயிரெழுத்துக்கள் எத்தனை?
மூணு.
ம், சரி, ஓகே. இப்போ தானே எல்கேஜி போயிருக்க, சரியா போச்சு. ஆ? ம், சரி, நெக்ஸ்ட் என்ன homework?